எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தி.ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு சிறுகதை ஸ்ரீராமஜெயம். இந்த கதை அரௌண்ட் 1950 வாக்கில் எழுதப்பட்ட கதை நினைக்கிறேன். அதை மனசில் வாங்கிட்டு அந்த காலத்துக்கு உண்டான விஷயங்களை மனசில் வச்சுட்டு கேட்டாக்க இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், ரொம்ப உணர்ச்சிகரமான கதை. அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தி.ஜானகிராமன் அவர்களின் ஸ்ரீராமஜெயம். வேலுமாறார் ராகவாச்சாரியை கவனித்துக் கொண்டே இருந்தான். அன்று மாத்திரமில்லை, 4 நாளாகவே இந்த கவனம் நடந்து வருகிறது. ஆனால் அந்த கவனத்தில் சந்தேகமோ கல்மிஷமோ இல்லை, ஒரு வேடிக்கை, அவ்வளவுதான். இந்த அச்சாபீஸில் அவன் காவல்காரனாக வந்து 20 வருடம் ஆகிவிட்டது. அவனுக்கு மூத்த மூதாதை ராகவாச்சாரி. அவர் ப்ரூஃப் ரீடராக வந்து 26 வருஷமாகிறது. இந்த அச்சாபீஸிலேயே சொந்தக்காரருக்கு அடுத்த பெரியவர் அவர்தான். வயது ஊழிய காலம் இரண்டிலும். வேலுமாறாருக்கு தெரிந்த 20 வருஷமாக ஆபீஸ் ஆரம்பிக்கிற 8:30 மணிக்கு முன்னால் ராகவாச்சாரி இந்த கட்டிடத்தில் நுழைந்து அவன் ஒரு நாள் கூட பார்த்ததில்லை. ஒரு நாள் கூட என்று சொல்லுவது தவறு. ஒரே ஒரு நாள் 2 நிமிடம் நேரத்திற்கு முன்னால் வந்தார். அன்றுதான் ஜப்பான்காரன் சென்னை மீது குண்டு வீசி விட்டு போனான். ராகவாச்சாரி 8:35 9:15 மணிக்குள் ஏதாவது ஒரு நிமிஷத்தில் ஆபீஸுக்குள் வாயில் வெற்றிலை மணக்க நுழைகின்ற வழக்கம். காலர் இல்லாத ஒரு காக்கி சட்டை, அரைக்கை சட்டை தான் அவருக்கு பிடிக்கும். 4-5 வருடத்திற்கு ஒரு ஜோடி சட்டை தைத்து தோய்த்து தோய்த்து போட்டுக்கொண்டு வருவார். கோட்டு துணியாக வாங்கி சட்டையாக தைத்த விசேஷம். ஜோடி 4-5 வருடமாவது தாக்கு பிடிக்கும். பிறகு மூட்டும் ஒட்டும் போட்டு ஒரு வருடம் ஓட்டிவிட்டு 5வது அல்லது 6வது தீபாவளி என்று புது சட்டையில் புகுந்து கொண்டு விடுவார். முகத்தில் அம்மை வடு. அம்மை போட்டு ஒரு கண் பார்வை சற்று மங்கிவிட்டது. அதற்காகத்தான் இடது கண்ணுக்கு ஒரு பூத கண்ணாடி. வலது கண் நல்ல கண், வெறும் கண்ணாடியால் பார்க்கும் அது. வலது கண்ணை போல 2 மடங்கு பெருத்து பூத கண்ணாடி வழியாக விழிக்கும் இடது கண் அவர் முக அழகை கெடுத்து விடவில்லை. அம்மை வடுவோடு வழுக்கை தலையோடு அதுவும் பாந்தமாகத்தான் இருந்தது.
ஏன் லேட் என்று அவரை யாரும் கேட்டதில்லை. அவருடைய சட்டையையோ இடது கண்ணையோ பார்த்து அதன் பின்னால் மறைந்து ஏங்கின 4 பெண் குழந்தைகளையும் 3 ஆண் குழந்தைகளையும் முதலாளி பார்த்து விட்டாரோ என்னவோ, சாய்ந்தார் போல இருந்து விட்டார். இன்று வரை யாரும் அவரை ஏன் தாமதம் என்று கேட்டதில்லை. வேலுமாறாருக்கு அவருக்கென்று இதயத்தில் ஒரு இடம் ஒதுக்கியிருந்தான். 26 வருடமாக அதே மேஜை முன்னால் உட்கார்ந்து அதே பழுப்பு காகிதத்தில் வரும் கோடான கோடி அச்சு பிழைகளை பார்த்து பார்த்து மன்னிக்கின்ற காருண்யம் மகத்தான காருண்யம் என்று அவன் நினைத்திருக்க வேண்டும். நடுப்பகல் 1 மணிக்கு மணி அடித்ததும் இந்த ஆபீஸே அப்படியே போட்டது போட்டபடி குழாய் அடிக்கு கை கழுவ ஓடிவிடும். அந்த 1 மணி நேரத்தில் மகாவிஷ்ணுவே வந்தால் கூட மரியாதை காட்ட மாட்டார்கள், எழுந்திருக்க மாட்டார்கள். ராகவாச்சாரி மட்டும் இந்த விடுதலை நம்பிக்கை இல்லாமல் 1:30 மணிக்கு பேனாவை கீழே வைப்பார். கை கால் அலம்பிவிட்டு அலுமினிய டப்பாவை திறந்து அதில் இருக்கின்ற தேங்காய் சாதத்தையோ மோர் சாதத்தையோ 4-5 கவளமாக உள்ளே தள்ளிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணீரை சாப்பிட்டு விட்டு மறுபடியும் பேனாவை கையில் எடுத்து விடுவார். 5 நிமிடத்திற்கு மேலே சாப்பாட்டிற்கு வீணாகாத அவருடைய பெருந்தன்மைக்காக ஒரு பெரிய இடமே வேலுமாறாரின் மனத்தில் அவருக்காக ஒழித்து விடப்பட்டிருந்தது. அவருக்கு ஆசை கிடையாது. இந்த ஆபீஸில் நடந்த எத்தனையோ வேலை நிறுத்தங்களில் அவர் கலந்து கொண்டதில்லை. கலந்து கொள்ளவில்லையே என்று கம்பாசிடர்களோ மற்றவர்களோ அவருடைய வெள்ளி வியப்பு மூக்கு கண்ணாடியை பிடுங்கியதில்லை, காக்கி சட்டையை கிழித்ததில்லை. முதலாளிக்கு தெரிந்த குடும்ப காட்சி தொழிலாளிக்கு கண்ணுக்கும் தெரியாதா என்ன? வேலுமாறாருக்கு எப்பொழுதாவது ஒழிந்தால் ராகவாச்சாரியின் மேஜைக்கு பின்னால் வந்து நிற்பதுதான் பொழுதுபோக்கு. முன்னால் நிற்பதில்லை. பின்னால் நின்றால் தானே அவர் திருத்துகிறது தெரிகிறதும். ராகவாச்சாரிக்கு விரல்கள் பெரியவை. அந்த விரல்களில் அவர் பேனாவை பிடித்து திருத்தும் லாவகத்தை நாள் முழுவதும் பார்க்கலாம். பேனாவை கழுத்தை பிடித்து எழுதுபவர்கள் மன முதிர்ச்சி இல்லாதவர்கள் என்றும், நடுவில் வயிற்றை பிடித்து எழுதுகிறவர்கள் பக்குவமும் லாவகமும் உள்ள விசேஷ மனிதர்கள் என்றும் வேலுமாறாருக்கு ஒரு அபிப்பிராயம் உண்டு.
ராகவாச்சாரிக்கு மனப்பக்குவமும் சராசரிக்கு அதிகமாகத்தான் என்று அவன் தீர்மானம் செய்து வைத்திருந்தான். ராகவாச்சாரி வேலை செய்யும்போது இந்தண்ட அந்தண்ட பார்ப்பதில்லை. மத்தியானம் 3 மணி சுமாருக்கு பேனாவை மேஜை மேல் வைத்துவிட்டு வலது கையை ஒரு உதறிவிட்டு 2 கைகளையும் மேலே உயர்த்தி சோம்பல் முறிப்பார். திரும்புவார். வேலுமாறார் அங்கு வந்து நின்றிருந்தால், மாறார் ஒரு காரியம் பண்ணுவியா என்பார். என்ன சாமி? வெத்தலை பாக்கு வேணும், வாங்கி வரேனே. 1944ஆம் வருடத்திற்கு முன்னால் ஒரு தம்படிக்கு வெற்றிலை சீவலும் ஒரு தம்படிக்கு புகையிலும் தான் அவர் வாங்கி வருகின்ற வழக்கம். அதற்கு பிறகு அந்த 2 தம்படிகளின் வேலையை செய்ய அரையணா வேண்டியிருந்தது. என்ன அநியாயம் சாமி என்று சொல்லுவதை தவிர வேறு ஒன்றும் வேலுமாறாரால் செய்ய முடியவில்லை. அவனுக்கு பீடி பழக்கம் கூட கிடையாது. அவனால் செய்ய முடிந்தது ஒன்றுதான். அச்சாபீஸுக்கு 10 கடை தள்ளி ஒரு நாயர் பெட்டி கடை வைத்திருந்தான். பக்கத்து கடைகளை எல்லாம் விட்டு அதுவரையில் நடந்து போய் ஸ்வதேசி அபிமானத்தை பயன்படுத்தி 2-3 வெற்றிலை அதிகப்படியாக வாங்கி வருவார் மாறார். என்னவோ அவர் மேலே அவனுக்கு ஒரு தனி பரிவு, தனி அனுதாபம். வறுமை இப்படி பொறுமையும் பெருமையுமாக நடமாடுகின்ற வித்தை தான் அவனை இப்படி ஈர்த்திருக்க வேண்டும். இந்த ராகவாச்சாரி இப்பொழுது 4 நாளாக 8 மணிக்கே வேலைக்கு வந்து விடுகிறார். முதலாளியே வராத நேரம், முதலாளிகள் கூட ஆபீஸ் பக்கத்திலும் முன்னாலும் உட்கார்ந்து காக்கத் தொடங்காத நேரம். முதல் நாள் 8 மணிக்கு வந்தவர் சிறிது நேரம் உட்கார்ந்து முதலாளியின் கண்ணாடி அறையை பார்த்து கொண்டே இருந்தார். சாமி, என்ன இவ்வளவு சீக்கிரம் இன்னைக்கு என்றான் வேலுமாறார். ஒரு நாளைக்கு ஒழுங்காயிருப்போமே என்று புன்சிரிப்பு சிரித்தார் ராகவாச்சாரி. என்றுமே காணாத புன்சிரிப்பை கண்ட வேலுவுக்கு மனசு நிரம்பி வழிந்தது. இந்த மனிதனையும் சந்தோஷம் அடையும்படி செய்து விட்டான பகவான் என்று மகிழ்ந்தான் அவன். அடுத்தடுத்து 4 நாள் அதே மாதிரி அரை மணிக்கு முன்னாலேயே வந்து கொண்டிருந்தார் ராகவாச்சாரி. அக்ஷய திருதியை கருட சேவை பார்க்கும் காஞ்சிபுரம் போவதற்காக வருஷா வருஷம் 3-3 நாள் அவர் லீவ் எடுக்கிற ஆச்சரியத்தை விட 4 நாள் அவர் நேரத்திற்கு அரை மணி முன்னே வருவது பெரிய அற்புதம் என்று வேலுவுக்கு தோன்றியதும் அற்புதமில்லை.
நாலாம் நாள் மாலை வீட்டுக்கு போகும்போது, நான் நாளைக்கு வரவில்லை மாறார், லீவ் போட்டிருக்கிறேன் என்றார் ராகவாச்சாரி. என்ன சாமி, காஞ்சிபுரத்தில் உங்களுக்கு ஸ்பெஷல் கருட சேவையா? அதெல்லாம் இல்லைப்பா, எங்கள் அண்ணன் ஊர்லேருந்து வந்திருக்கிறாரு, அவர் ஜாஸ்தி வந்ததில்லை, நாளைக்கு அவரோட பேசிகிட்டே இருக்கலாம்னு தான். நல்லா நல்லா. மறுநாள் காலையில் 7:45 மணிக்கு அவர் ஆஃபீஸுக்கு வந்தபோது தான் வேலுமாறாருக்கு சற்று திகைப்பாக இருந்தது. லீவு கேன்சலா சாமி? இல்லைப்பா, கொத்தவால் சாவடிக்கு வந்தேன், அண்ணா வந்திருக்காரு, கறிகாய் வாங்கணுமே சாப்பாட்டுக்கு, முதலாளியும் பார்க்கணும், கொஞ்சம் பணம் வேணும். நேத்தி லீவ் எடுக்கிற போதே கேட்டிருக்கப்படாது. என்னவோ அப்பா தோணலப்பா. சரி இருங்க என்றான் வேலு. ராகவாச்சாரி எங்கு வேண்டுமானாலும் போகலாம் வரலாம் ஆஃபீஸுக்குள். அவருக்கு அவ்வளவு சுதந்திரம் உண்டு. வீட்டிலே நடமாடுகின்ற பூனைக்குட்டியை அடுக்குள்ள வராத, அங்கே வராத, இங்கே வராத என்று யார் விரட்டப் போகிறார்கள்? விரட்டுபவர்கள் கருணை இல்லாதவர்களாகத்தான் இருக்க முடியும். ராகவாச்சாரி வெளியே ஒரு நாற்காலியில் உட்கார்ந்தார். சற்று கழித்து உதவி மேனேஜர் நாற்காலியில் உட்கார்ந்தார். அங்கும் இருப்பு கொள்ளாமல் டெலிஃபோன் ஆபரேட்டர் மேரி உட்காருகின்ற ஸ்டூலில் மேல் உட்கார்ந்தார். அங்கும் இருப்பு கொள்ளாமல் டைபிஸ்ட் நாற்காலிக்கு போனார். கடைசியில் கண்ணாடி அறையை திறந்து முதலாளி மேஜை முன்னால் உட்காரும் விசிட்டர்கள் நாற்காலியில் உட்கார்ந்து விட்டார். சற்றைக்கெல்லாம் ஒரு தினம் வாசலிலிருந்து உள்ளே வந்து வேலுமாறார் அவரை கவனித்துக் கொண்டிருந்தான். கால் மணி ஆயிற்று. இப்பொழுதும் இடம் மாறவில்லை. கண்ணாடி அறைக்குள்ளேதான் இருந்தார். வேலுமாறார் மறுபடியும் வாசலில் வந்து நின்றான். மணி 8:10. அச்சுக்கோப்பவர்கள் 4-5 பேர் எதிர்த்த மூக்கு கண்ணாடி கடையின் வாசலில் வந்து உட்கார்ந்தார்கள். ஃபோர்மன் சுப்பிரமணியம் பக்கத்து வெற்றிலை பாக்கு கடையில் சிகரெட் பிடித்துக் கொண்டிருந்தான். மாறார், ஐயாட்ட நான் வந்துட்டு போனேன்னு சொல்லு, கறிகாய் வாங்கி கொடுத்து விட்டு 1 மணியில வரேன் என்று சொல்லிக்கொண்டே வாசல் படி இறங்கினார் ராகவாச்சாரி. இன்னும் 10 நிமிடத்தில் வந்துருவாங்களே முதலாளி. இல்லைப்பா, அப்புறம் சமையலுக்கு லேட் ஆகிடும், நான் காய்கறி வாங்கி தந்துட்டு 9 மணிக்கு வரேன் என்று முகத்தை பார்க்காமலே சொல்லிக்கொண்டே தெருவில் இறங்கினார் அவர்.
வேலுமாறாருக்கு சந்தேகப்படுவதுதானே வேலை. சந்தேகப்படுவதற்காகத்தானே 60 ரூபாய் சம்பளம் கொடுக்கின்ற போது ஏன் சந்தேகப்படாமல் இருக்க வேண்டும் என்ற நினைவு தோன்றிவிட்டது. இப்படி வாங்க சாமி, ஒரு விஷயம் என்றான் மாறார். எனக்கு நிற்க நேரம் இல்லைப்பா என்று நகர்ந்தார் ராகவாச்சாரி. பேயின் உருவம் இப்பொழுது பெரிதாகிவிட்டது. பரவாயில்லை வாங்க, என்ன விசேஷம் என்று நின்று கொண்டே கேட்டார் அவர். அங்கேயே நின்றுக்கிட்டு கேட்குறீங்களே, எனக்கு நாழியாச்சுப்பா. இப்படி ஒரு செகண்ட் வந்துட்டு போயிடுங்களேன். எதுக்கு? உங்கள் பைய பார்க்கணும். என் பையையா? என் பையில எட்டனா தான் இருக்கு, நான் என்ன செய்வேன் என்று காக்கி சட்டையில் தையல் பிரிந்த பையை தொட்டு காட்டினார் ராகவாச்சாரி. சட்டை பைய இல்லை, கைப்பைய. கைப்பையா? எதுக்கு? பார்க்கிறேனே என்று கீழே இறங்கி விட்டான் வேலு. எதுக்கு என்று சொல்லிக்கொண்டே தெருவில் நின்றவர் விறுவிறுவென்று படியேறினார். சும்மா தான் என்று வேலு பையை பார்த்தான். மேலே இருந்த அழுக்கு துண்டை எடுத்தான். உள்ளே வாயை அகட்டி பார்த்தான். கையை விட்டு எதையோ எடுத்தான். பல பலவென்று பைண்டு செய்த பெரிய நோட்டு புத்தகம், 500 பக்கம் உள்ள நோட்டு. பிரித்தான். ஒன்றுமே எழுதாத புது நோட்டு புத்தகம். முதலாளி மேஜை மேலே இருந்தது இது என்றான் அவன். நோட்டா? அடேடே, பார்த்துட்டே இருந்தேன், தவறி போய் பையில போட்டுட்டேன்னு நினைக்கிறேன் போல இருக்கு என்றார் ராகவாச்சாரி. அவர் முகத்தை ஏறிட்டு பார்த்தான் வேலு. நீங்கள் தவறி எடுக்கலை, இதை எடுக்கத்தான் 4 நாளாக இங்கே பராந்து மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. ஏய், என்னது? யாரை பார்த்து சொன்ன? இது என்னத்துக்குடா எனக்கு? அதெல்லாம் தெரியாது எனக்கு. நீங்கள் அப்படியே உட்காருங்க, முதலாளி வந்ததுக்கப்புறம் போகலாம். இந்தா இதை நீயே வச்சுக்கோ, எனக்கு என்னத்துக்கு, நான் போகணும் என்று வேகமாக வாசல் படியை கடக்க போனார் அவர். கையில் இருந்த லத்திக்கையை குறுக்கே பிடித்து நிலையின் எதிர்பக்கத்தில் ஊன்றிக் கொண்டான் மாறார். என்னடா இது விளையாடுற என்று புன்சிரிப்பு சிரித்தார் தடைப்பட்ட ராகவாச்சாரி. மாறார் கண்ணுக்கு அந்த சிரிப்பில் காவிதான் தெரிந்தது, சத்தியம் தெரியவில்லை. நீங்க போய் உட்காருங்க என்றான் கடுமையோ சுவாதீனமோ இல்லாத வறண்ட குரலில். என்னடா அதிக பிரசங்கியா இருக்க என்று இடது விழி பெருக்க விழித்தார் ராகவாச்சாரி. சும்மா கத்தாதீங்க, நீங்கள் கத்தினீங்கன்னா மற்றவங்களுக்கு தெரிஞ்சு விடும். அப்படி அசிங்கம் பண்ண வேண்டான்னு பார்க்குறேன் நான். முதலாளி வரட்டும், கண்ணாடி ரூமில் உங்களை கொண்டு நிறுத்துகிறேன், கதவை சாத்திக்கிட்டு இதை சொல்கிறேன், அப்புறம் அவர் சொல்கிறபடி கேட்குறேன், ஒருத்தருக்கும் காதில் விழாது. சரிடா, இதை நீ போய் சொன்னால் முதலாளி நம்பிடுவாரா? நம் மாமன் இருக்கணும்னு தான் நான் வேண்டிக்கிறேன். அப்படின்னா உனக்கு வேலையை போயிடும், இல்லாட்டா அபராதம் விழும் தெரியுமா? விழட்டும். நான் எனக்கு தோன்றதை சொல்லணும், அதுதான் என் கடமை. இல்லாட்டி முதலாளிக்கு துரோகமாயிடும். சரி, நீ சொன்னதை அவர் நம்பி அவர் என்னை வேலை விட்டு தள்ளிட்டாருன்னா 7 குழந்தைகள் பட்டினி கிடக்குமே, அதை யோசிச்சு பார்த்தியாடா? இதை கூட சற்று மிரட்டலாகத்தான் கேட்டார் அவர். நாம் என்ன சாமி செய்யறது? நம்ம சிரஸில் எப்படி லிகிதமோ உனக்கு ரொம்ப பாவம் சம்பவிக்கும். நீங்கள் தான் எடுக்கலைன்னு சொல்கிறப்போ ஏன் இந்த கவலை? பகவான் ரட்சிக்கட்டும் என்றான் வேலுமாறார். என் டியூட்டியை நான் செய்யணும் இல்லையா? எனக்கு சம்சயம் வந்துருச்சு. ராகவாச்சாரி பெருமூச்சு விட்டுக்கொண்டே உதவி மேனேஜரின் மேஜைக்கு அருகே உட்கார்ந்து கொண்டார். 8:25 கார் வந்து நின்றது. முதலாளி இறங்கினார். உள்ளே வரும்போது என்ன சுவாமி, என்ன அதிசயமாக இருக்கு என்று கேட்டுக்கொண்டே கண்ணாடி அறைக்குள் போனார். வேலு நோட்டு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு ராகவாச்சாரியை முன்னால் போகச் சொல்லி உள்ளே சென்றான். இராணுவ முறையில் சலாம் அடித்தான். சாமி 7:45க்கு ஆபீஸ்க்கு வந்தாங்க. 7:50க்கு இந்த உள்ளார வந்து உட்கார்ந்தாங்க உங்களை பார்க்கணும்னு. திடீர்னு அப்புறம் வந்து பார்க்குறேன்னு கிளம்பிட்டாங்க. பையன் சர்ச் பண்ணினேன், இந்த நோட்டு இருந்தது என்று சொல்லிவிட்டு நின்றான் வேலு. முதலாளி என்னையா அது என்று நோட்டை வாங்கி பிரித்து பார்த்தார். தினப்படி கொடுக்கிற சில்லறை கணக்கு எழுதுன்னா பண்ண சொல்லியிருந்தேன் இந்த நோட்டை, இது எதுக்கு உமக்கு? எனக்கு வேண்டாம், ஏதோ பார்த்துட்டே இருந்தேன், அசதி மறதியாக பைக்குள்ளே போட்டுட்டேன் போல இருக்கு. அப்போ மேலே இருந்த துண்டு உள்ளெல்லாம் அமுங்கி இருக்கணும் என்று வேலு நோட்டுக்கு மேல் துணி இருந்ததை விலக்கி காண்பித்தான். பெரிய டிடெக்டிவ் மாதிரி பேசுறிய, என்னடா அது என்று கத்தினார் ராகவாச்சாரி. என்ன மாறார், அவர் வேணும்னு எடுக்கலைங்கிறாரு, உங்களுக்கு எப்படி தோன்றுறது என்றான் வேலு. நான் என்னத்தை கண்டேன்? அவர் மறதியாக எடுக்கலை, வேணும்னே தான் எடுத்தாருங்கிறது என் அபிப்பிராயம். நான் சொல்கிறது தப்புன்னு நீங்களும் நினச்சா நான் ரிசைன் பண்ணி விடுகிறேன் சார் என்றான் வேலு. ரிசைன் பண்ணுறியா? என்னடா இது? ஆமாம் சார், 4 நாளாக கவனித்ததையெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் சொல்கிறேன் சார். நான் சொல்கிறது தான் சத்தியம், இல்லைன்னா நான் போகிறேன் என்றான் அவன். என்னையா சொல்கிறீர் நீர் என்றார் முதலாளி.
நான் தான் சொல்லிவிட்டேனே, நான் இந்த நோட்டை எடுத்துட்டு போய் என்ன பண்ண போறேன் என்று ஆரம்பித்து கட்சி கட்டி சொல்லிக்கொண்டே போனார் ராகவாச்சாரி. மாறாரும் விடவில்லை. கடைசியில் முதலாளியே தீர்ப்பு கூறினார். ராகவாச்சாரி, எனக்கு நீர் சொல்றதை நம்ப முடியல. வேலு பொய் சொல்வான்னு எனக்கு தோணலை. அவனை ஒரு பொய் சொல்ல வைக்க அவன் கழுத்தை அறுத்தால்தான் உண்டு. எனக்கு என்னவோ நீர் வேணும்னு எடுத்திருக்கிறதா தான் படுறது என்றார் அவர். இந்த மாதிரி தவறையெல்லாம் மன்னிக்கிறதில்லை. கணக்கை பார்த்து வெளியே போக சொல்கிறது தான் வழக்கம். 26 வருஷம் கழித்து உம்மை இப்படி அனுப்புவேன்னு நான் எதிர்பார்க்கல என்று முதலாளி ராகவாச்சாரியின் முகத்தை பார்த்தார். ராகவாச்சாரியின் முகம் தொங்கிற்று. என்ன சொல்கிறீர்? ராகவாச்சாரிக்கு கன்னம் சாம்பல் ஓடிற்று, உடல் குன்றிற்று. ஏதோ தப்பு நடந்துட்டு, இந்த தடவை மன்னிச்சுப்படுங்க சார். என் குழந்தை குட்டியெல்லாம் உங்களை 100 வருஷம் வாழ்த்திட்டு இருக்கோம். ரொம்ப சம்சாரியா போய்விட்டேன் என்று மேஜை விளிம்பில் கை நடுங்க பற்றி கொண்டே தடுமாறினார் ராகவாச்சாரி. மன்னிப்பு கேட்டுக்கிறீமா? மன்னிப்பு தான் கேட்டுக்கிறேன். இது வெளியே தெரியப்படாது, ரொம்ப சிரிப்பாக போயிடும். என் ஜீவனத்தை கெடுக்கப்படாது. இத்தனை வயசுக்கு மேலே மேலே பேச முடியவில்லை அவருக்கு. கண்ணில் முத்திட்டதை காக்கி சட்டை நுனியில் துடைத்து கொண்டார். முதலாளி என்று சுல் கொட்டினார். எனக்கு உம்மை போக சொல்ல மனசு வரல, இங்கேயே இருந்து தொலையும். போயும் போயும் இந்த நோட்டை தானே எடுக்கணும். இதில் என்னத்தை கண்டுபிட்டீர் அதிசயத்தை? இல்லை, அது தெய்வ காரியம். எங்கள் ஊர் சன்னியாசி ஒருத்தர் சொன்னார், விடாமல் ராமஜெயம் எழுதிண்டு வான்னு. 5 வருஷமாக எழுதிண்டு வரேன். இந்த நோட்டில் 1,25,000 அடங்கிவிடும்னு நினச்சேன், எடுத்துவிட்டேன். சத்தியமாக சொல்கிறேன், குழந்தைகளுக்கு கொடுக்கணுன்ற எண்ணத்தோட அதை நான் எடுக்கவே இல்லை. ஸ்ரீராமஜெயம் எழுதுறது ஒன்று தான் நான் இப்பெல்லாம் வீட்டில் செய்கிற வேலை, அதனால் நடந்துடுத்து என்று தலையை குனிந்து மறுபடியும் கண்ணை துடைத்து கொண்டார் ராகவாச்சாரி. அதுக்கு என்ன கேட்கப்படாதா? இந்த மாதிரி 10 நோட்டு பண்ணி தர மாட்டேன்னா? சரி போம். ஏய் மாறா, பைண்டர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி 10 நோட்டு பண்ணி இவர்கிட்ட கொடுக்க சொல்லு. சாயங்காலத்துக்குள்ளே கொடுக்கணும். சரி சார். சரி போமையா, போய் வேலையை பாரு. இனிமேல் ஏதாவது வேணும்னா எங்கிட்ட வந்து கேளும். இது என்ன அசேட்டுத்தனம் இந்த வயதில்? எழுந்துரும். ராகவாச்சாரி எழுந்து கண்ணாடி அறையை விட்டு வெளியே தன் மேஜையை நோக்கி போனார். வேலுமாறார் மணி அடித்து விட்டு முதலாளியின் உத்தரவை தெரிவிப்பதற்காக பைண்டிங் இலாக்காவிற்குள் சென்றான். ராகவாச்சாரிக்கு தாம் அன்று லீவ் எடுத்துக்கொண்டது நினைவு வராமல் போய்விட்டது.
ஸ்ரீராம ஜெயம். என்ன ஒரு வசதியான கதை. கதையை ரொம்ப ரொம்ப அழகாக விறுவிறுப்பாக எங்கே போகிறதுன்னு தெரியாத அளவுக்கு கடைசி ஒரு 2-3 பேராகிராஃப் வரைக்கும் படிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது படிக்கவே. அதாவது எப்படி வேல்யூஸோட எப்படி பீப்புள் இருந்திருக்கா அந்த காலத்துலங்கிறத ரொம்ப அழகாக வெளியில் எழுதியிருக்கார் தி.ஜானகிராமன். அவரை தவிர இந்த மாதிரி விஷயங்களை வேறு யாரும் எழுத முடியாதுங்கிறது தான் என்னோடய அபிப்பிராயம். அந்த மாறார்னு ஒரு கேரக்டர், அவர் நான் வேலையை ரிசைன் பண்ணுறேன்றான், அடுத்த வேலைக்கு சாப்பாடு கஷ்டம், நான் சொல்கிறது சத்தியம், அதை மீறி நான் பண்ண மாட்டேன், அதுக்காக தான் நான் சம்பளம் வாங்குறேங்கிறது. அவனை என்னவோ மழுப்பி பார்த்துட்டு கடைசியில் காலில் விழுந்து முதலாளி சரி சொல்லு அப்படின்னா எல்லாரையும் நான் மாதிரி பண்ணுவேன், உமக்கு அப்படி இல்லைன்னு சொல்கிறச்சே எதுக்கே அதை பண்ணேன்னு கேட்குறச்சே அவர் ஸ்ரீராம ஜெயம் எழுதணும்னு சொல்கிறச்சே என்னமோ பண்ணிட்டு தொடம்ப நமக்கே. அந்த முதலாளி ரொம்ப அழகாக சொல்கிற மாதிரி தி.ஜானகிராமன் வெளிப்படுத்திருக்கார். யோ, இதை முதலே சொல்லி தொலைக்கப்படாத என்கிட்ட, இப்போ எதை வேணாலும் எனக்கு கலியா ஒன்று என்ன 10 புக்கு பயன் பண்ணி கொடுன்றார். ரொம்ப கிளாசிக் ஸ்டோரி. எவ்வளோ வேல்யூஸோட பீப்புள் இருந்திருக்கா அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தெரியுது நமக்கு. நான் ரொம்ப பிடிச்சி உணர்ச்சிகரமாக மகிழ்ந்து நெகிழ்ந்த கதை இது. சாரி, நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் இதை நன்றாக ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.